ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, எப்படி மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கீங்களா? நான் ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கேன் நண்பர்களே. தொடர்ந்து உங்களுக்கு கல்வி சார்ந்த வீடியோஸ்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறது மூலமா தமிழ்நாடு அரசு என்ன பண்ணிருக்காங்க, ஒரு பெரிய புத்தகத்தை கொடுத்துருக்காங்க. எதுக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? துறை வாரியான கலைச்சொற்கள்லாம் தொகுத்து நம்மகிட்ட ஒரு புத்தகம் கொடுத்துட்டாங்க. அதை தான் நம்ம வந்து தொடர்ந்து பகுதி பகுதியா பிரிச்சு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 24வது பகுதி, Part 24. நீங்க நம்ம சேனலுக்கு இப்பதான் முத முறையா வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய வீடியோஸ் உங்களுக்கு தேவையானது எல்லாம் நம்ம சேனலுக்குள்ள கொடுத்துருக்கோம். அதெல்லாம் பார்த்து கெத்தா கேட்டு சூப்பரா படிச்சுட்டே இருங்க. உங்களுடைய கருத்துகள், அதுக்கப்புறமா டவுட்ஸ் எது இருந்தாலும் கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. எல்லா வீடியோஸ்க்கும் லைக் கொடுத்துங்க. சூப்பரா கெத்தா படிச்சுட்டு அப்படியே வந்துட்டே இருங்க. நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய சோசியல் கனெக்ட், அக்கம்பக்கத்துல இருக்கவங்க, ரிலேட்டிவ்ஸ், லைப்ரரி போற இடத்துல இருக்கவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்டு அவங்களையும் படிச்சு நல்ல ஒரு அரசு பணியாளரா ஆக்கி விடுங்க. சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் கொடுத்துட்டீங்களா? வாங்க நம்ம வீடியோவோட முதல் வார்த்தை என்னன்னு பார்த்துருவோம். Act up to, act up to. இதுதான் இன்னைக்கான முதல் வார்த்தையா நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆக்ட் அப் டு, சொன்னபடி செய், நிறைவேற்று. சொன்னபடி செய், நிறைவேற்று. ஓகே, ஆக்ட் அப் டுவோட ஸ்பெல்லிங் சொல்றேன், கவனப்படுத்திக்கிங்க. ACT act, up to UPTO, act up to, act up to, ACT act, up UPTO, act up to. சொன்னபடி செய், நிறைவேற்று. சொன்னபடி செய், நிறைவேற்று. அடுத்த வார்த்தையை பாருங்க. Acted in service, acted in service, பணியில் இருந்தவர், பணியில் இருந்தவர். Acted, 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 in IN, service, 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 acted in service அப்படின்னா பணியில் இருந்தவர். ஆக்டட் இன் சர்வீஸ், பணியில் இருந்தவர். அடுத்த வார்த்தையை பாருங்களேன். ஆக்டிங், மாற்றால் முறையில் பணியாற்றுகிற. ஆக்டிங், மாற்றால் முறையில் பணியாற்றுகிற. ACTING, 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 மாற்றால் முறையில் பணியாற்றுகிற, மாற்றால் முறையில் பணியாற்றுகிற, ஆக்டிங். அடுத்த வார்த்தை Acting arrangement, acting arrangement குறுங்கால ஏற்பாடு, இக்கால அல்லது தற்கால ஏற்பாடு. குறுங்கால ஏற்பாடு, இக்கால அல்லது தற்கால ஏற்பாடு. Acting arrangement, ACTING acting arrangement, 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 acting arrangement குறுங்கால ஏற்பாடு, தற்கால அல்லது இக்கால ஏற்பாடு. அடுத்த வார்த்தையை கேளுங்க. Acting consideration, acting consideration, acting consideration தீவிர கவனித்தல், தீவிர கவனித்தல். இந்த வார்த்தையோட ஸ்பெல்லிங் கவனப்படுத்திங்க. ACTING acting consideration, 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 acting consideration தீவிர கவனித்தல். நெக்ஸ்ட் வார்த்தைக்கு போயிடுவோம். Acting in good faith, acting in good faith நல்லெண்ணத்துடன் செயலாற்றுகிற, நல்லெண்ணத்துடன் செயலாற்றுகிற. Acting in good faith, acting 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 in IN good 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 faith FAITH acting in good faith நல்லெண்ணத்துடன் செயலாற்றுகிற. அடுத்த வார்த்தையை கவனிங்க. Acting incumbent, acting incumbent, ACTING acting in IN cumbent CUMBENT, CUMBENT, acting incumbent. Tamil வார்த்தை சொல்லவே இல்லைன்னு யோசிக்கிறீங்களா? ஆக்டிங் இன்கம்பன்ட்னா மாற்றால் முறையில் பணியாற்றுகிற, மாற்றால் முறையில் பணியாற்றுகிற அல்லது பணி பொறுப்பாளர். மாற்றால் முறையில் பணியாற்றுகிற அல்லது பணி பொறுப்பாளர். Acting incumbent, ACTING in IN cumbent CUMBENT.
மாற்றாள் முறையில் பணியாற்றுகிற அல்லது மாற்றாள் முறையில் பணி பொறுப்பாளர். அடுத்த வார்த்தையை கவனிங்க. ஆக்டிங் மாஸ்டர், ஆக்டிங் மாஸ்டர் மாற்று ஆசிரியர். ஆக்டிங் மாஸ்டர்னா மாற்று ஆசிரியர். Acting ACTING, master MASTER, MASTER, acting master மாற்று ஆசிரியர். அடுத்த வார்த்தையை கவனிங்க. ஆக்டிங் பர்சனல், ஆக்டிங் பர்சனல் மாற்றால் முறை பணியாளர், மாற்றால் முறை பணியாளர். Acting personnel, ACTING, acting personnel, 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 acting, ACTING, acting personnel மாற்றால் முறை பணியாளர், மாற்றால் முறை பணியாளர். அடுத்த வார்த்தையை கவனிங்க. ஆக்டிங் சர்வீஸ், ஆக்டிங் சர்வீஸ் மாற்றால் பணி. ஆக்டிங் சர்வீஸ் மாற்றால் பணி. Acting ACTING, acting service SERVICE, acting service மாற்றால் பணி. Acting ACTING service SERVICE, acting service மாற்றால் பணி. அடுத்த வார்த்தை ஆக்டினியா, ஆக்டினியா கடற்பஞ்சு. ஆக்டினியா கடற்பஞ்சு. ACTINIA, ACTINIA, Actinia கடற்பஞ்சு. ஆக்டினியம் கதிரியம், ஆக்டினியம் கதிரியம். ACTINIUM, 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 actinium. ஆக்டினியம்னா கதிரியம், கதிரியம், ஆக்டினியம். ஆக்டினோபயாலஜி, ஆக்டினோபயாலஜி கதிரிய உயிரியல் அல்லது கதிர் விளைவியல். கதிரிய உயிரியல் அல்லது கதிர் விளைவியல், கதிர் விளைவியல், கதிரின உயிரியல் அல்லது கதிர் விளைவியல். Actinobiology, ACTINO, actino biology, BIOLOGY, actinobiology, actinobiology, ACTINO, actino biology, BIOLOGY, actinobiology கதிரிய உயிரியல்.
கதிர் விளைவியல், கதிரிய உயிரியல், கதிர் விளைவியல், ஆக்டினோபயாலஜி. அடுத்த வார்த்தையை கவனிங்க. ஆக்டினோடிராமஸ், ஆக்டினோடிராமஸ் பல்கிளை, ஆக்டினோடிராமஸ் பல்கிளை. ACTINO, actinodromous, DROMOUS, actinodromous, ACTINODROMOUS, actinodromous பல்கிளை, பல்கிளை. இந்த வார்த்தையை கவனிங்க. ஆக்டினோகிராஃப், ஆக்டினோகிராஃப் கதிர்ச்செறிவு வரைவி, ஆக்டினோகிராஃப் கதிர்ச்செறிவு வரைவி, ஆக்டினோகிராஃப் கதிர்ச்செறிவு வரைவி. Actino ACTINO GRAPH graph, GRAPH graph. Actino ACTINO GRAPH actinograph கதிர்ச்செறிவு வரைவி, கதிர்ச்செறிவு வரைவி, ஆக்டினோகிராஃப். இந்த வார்த்தையை கவனிங்க. ஆக்டினாலஜி, ஆக்டினாலஜி ஒளி விளைவியல் ஊடுகதிர் இயக்கவியல், ஒளி விளைவியல் ஊடுகதிர் இயக்கவியல், ஆக்டினாலஜி ஒளி விளைவியல் ஊடுகதிர் இயக்கவியல், ஆக்டினாலஜி. ACTINOLOGY actinology, ACTINOLOGY actinology ஒளி விளைவியல் ஊடுகதிர் இயக்கவியல், ஒளி விளைவியல் ஊடுகதிர் இயக்கவியல், ஆக்டினாலஜி. அடுத்த வார்த்தை கவனிங்க. ஆக்டினோமைசிஸ், ஆக்டினோமைசிஸ் ஊடுருவு காளான் அல்லது விண்மீன் காளான், ஊடுருவு காளான் விண்மீன் காளான், ஆக்டினோமைசிஸ் ACTINOMYCES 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 ஆக்டினோமைசிஸ்னா என்ன சொன்னேன்? ஊடுருவு காளான் அல்லது விண்மீன் காளான். அடுத்த வார்த்தையை கவனிங்க, கொஞ்சம் லைட்டா வித்தியாசப்படும். ஆக்டினோமைகோசிஸ் மரணாக்கு நோய், ஆக்டினோமைகாசிஸ் மரணாக்கு நோய், ஆக்டினோமைகாசிஸ் ACTINOMYCOI COSIS ACTINOMYCOSIS, actinomycosis, actinomycosis மரணாக்கு நோய், மரணாக்கு நோய், actinomycosis. ACTINOMYCOSIS, actinomycosis மரணாக்கு நோய். அடுத்த வார்த்தையை கேளுங்க. ஆக்ஷன் செயல், நடவடிக்கை. ஆக்ஷன் செயல், நடவடிக்கை. ACTION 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 செயல், நடவடிக்கை. இந்த வார்த்தையை பாருங்களேன். ஆக்ஷன் கமிட்டி நடவடிக்கை குழு, நடவடிக்கை குழு. Action committee ACTION action committee COMMITTEE எல்லாமே ரெண்டு ரெண்டு தடவை வருது. COMMITTEE committee, action committee நடவடிக்கை குழு, நடவடிக்கை குழு. அடுத்த வார்த்தை action taken report. Action taken report எடுக்கப்பட்ட நடவடிக்கை பற்றிய அறிக்கை அல்லது செயலறிக்கை. எடுக்கப்பட்ட நடவடிக்கை பற்றிய அறிக்கை அல்லது செயலறிக்கை. Action taken report. Action ACTION action, taken TAKEN taken, report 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 report, taken TAKEN action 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 taken report எடுக்கப்பட்ட நடவடிக்கை பற்றிய அறிக்கை அல்லது செயல் அறிக்கை. இந்த வார்த்தையை கவனிங்க. ஆக்ஷனபிள் ராங்ஸ், ஆக்ஷனபிள் ராங்ஸ் நடவடிக்கைக்குரிய முறைகேடுகள், நடவடிக்கைக்குரிய முறைகேடுகள். Actionable wrongs, actionable ACTI அப்படியா? NABLE கொஞ்சம் கேப் விட்ட உடனே யோசிக்க வைக்கீங்க பாத்தீங்களா? ACTIONABLE action able, அவ்வளவுதாங்க. இதுக்கு ஏன் யோசிக்கிறீங்க? ACTIONABLE actionable wrongs. WRONGS WRONGS. இவ்வளவு நேரம் வந்து நம்ம ஆக்ஷன்லாம் ஸ்பெல்லிங் பார்த்துட்டே இருந்தோம். அது கூட ஒரு ஏபிளை சேர்த்துட்டா ஆக்ஷனபிள்.
எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சதுதான். லைட்டா கொஞ்சம் நிறுத்தினவனே குழப்பம் அடைஞ்சிட்டீங்க. இதே மாதிரிதான் சில நேரங்கள்ல ஸ்பெல்லிங் வந்து நம்மளோட கொஸ்டின் பேப்பர்லாம் மாத்தி கொடுக்க வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா ஒரு வார்த்தை வேற வார்த்தை மாதிரி நமக்கு தெரிய வாய்ப்பு இருக்கு. அங்கெல்லாம் நீங்க வந்து குழம்பிடவே கூடாது. ஏன்னா எப்படி வேணாலும் கேள்விகளை அமைப்பாங்க, எந்த விதத்துலனாலும். அந்த ஒரு செகண்ட் நீங்க மிஸ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதாங்க, அந்த 1.5 மார்க் போயிடும். 1.5 மார்க் போச்சுன்னா 1.5 லட்சம் பேருக்கு பின்னாடி போயிடுவீங்க. அதனால கவனமா இருக்கும். ஆக்ஷனபிள் ராங்ஸ், ஆக்ஷனபிள் ராங்ஸ் நடவடிக்கைக்குரிய முறைகேடுகள். ஆக்ஷனபிள் ராங்ஸ் நடவடிக்கைக்குரிய முறைகேடுகள். ACTIONABLE actionable wrongs, WRONGS actionable wrongs. Actionotherapy கதிர் மருத்துவம். ஆக்ஷனோதெரபி கதிர் மருத்துவம். ஆக்ஷனோதெரபி ACTIONO ஆக்ஷனோ THERAPHY ஆக்ஷனோதெரபி. ACTIONO ஆக்ஷனோ therapy THERAPHY ஆக்ஷனோதெரபி கதிர் மருத்துவம், கதிர் மருத்துவம். ஆக்டிவேட் செயல்படுத்து, சுறுசுறுப்பாக்கு, செயல்படுத்து, சுறுசுறுப்பாக்கு. ஆக்டிவேட் அவ்வளவுதான். ACTI activate VATE activate ACTIVATE செயல்படுத்து, சுறுசுறுப்பாக்கு, ஆக்டிவேட். ஆக்டிவேஷன், ஆக்டிவேஷன் அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே, எத்தனையோ ஆக்டிவேஷன் பண்ணிருப்பீங்கல்ல. செயலாக்கம், இயக்கி வைத்தல், செயல்படுத்தல், செயலாக்கம், இயக்கி வைத்தல், செயல்படுத்தல். 3 வார்த்தையா? இதுக்கு 3 வார்த்தை ஆக்டிவேஷனுக்கு. அடேப்பா. செயலாக்கம், இயக்கி வைத்தல், செயல்படுத்தல், ஆக்டிவேஷன். அங்க டிஇ போட்டோமா, இங்க ஐஓஎன் சேர்த்துருங்க. ACTI VATION activation, அவ்வளவுதான். ஆக்டிவேஷன் ACTIVATION activation, செயலாக்கம், இயக்கி வைத்தல், செயல்படுத்துதல், இந்த வார்த்தையோட இன்னைக்கான வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். என்ன பண்ணணும்? கவனமா எல்லா வீடியோஸையும் கேட்டு கெத்தா படிச்சு நிறைய ஸ்கோர் பண்ணணும். நீங்க ஏதாவது ஒரு வேலையை பார்த்துக்கிட்டே படிக்கணும். அதே மாதிரி வந்து ஜாகிங் போட்டு படிக்கலாம். அந்த மாதிரி ஈஸியா எளிமையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நீங்க கண்ணால பார்த்து உங்க பார்வையை கெடுத்துக்க வேண்டாம். ஜஸ்ட் லிசன் பண்ணது மூலமா செமையா ஸ்கோர் பண்ண முடியுங்கிறத நான் நிரூபிச்சுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கேன். நம்ம சேனலை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய அக்கம் பக்கத்துல இருப்பாங்க, எப்படி படிக்கணும், என்ன படிக்கணும், எதப்பா படிக்கணும் அப்படிங்கிறது தெரியாம நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணி கொடுங்க. உங்களோட கருத்துக்கள் எதா இருக்கா, உங்களுடைய டவுட்ஸ் இருக்கா, கமெண்ட்ல கொடுங்க. நம்ம வீடியோ எல்லாத்துக்கும் லைக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒன்னே ஒண்ணுதான், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கெத்தா படிச்சுட்டே இருங்க. உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் Prasad Arun. இன்னொரு வீடியோல சும்மா இல்லாம கெத்தா எப்படி படிக்கணும், என்ன படிக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகேங்களா? அது வரைக்கும் விடைபெறேன். நன்றி, வணக்கம், பாய்.